நான் ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்ண போவே அட்டன் பண்ணிருந்தா நான் ஏன் இத்தனை கால் பண்ண போறேன்?
என்ன விளையாடுறியா நீ? எனக்கு வேற வேலையே இருக்காதா? இங்க பாரு, நீ கால் பண்ணும்போது நான் டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன். நீ கால் பண்ணதே எனக்கு தெரியல. இதோ பாரு யமுனா, ஒருத்தங்க ஃபோன் கால் அட்டன் பண்ணலைன்னா அவங்க சிச்சுவேஷன் என்னவா இருக்கும்னு யோசிக்க வேணாமா? ஏதோ ஒரு வாட்டி பண்ணலாம், ரெண்டு வாட்டி பண்ணலாம், இப்படி விடாம 10 வாட்டி பண்ணிருக்க. இதெல்லாம் மேனேஜ் எல்லாம் தெரிய வேணாம். இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணாதான் அன்னைக்கே சொன்னேன். திரும்ப திரும்ப இப்படியே பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
எனக்கும் மேனஸ் தெரியும் நிவின். ஆனா நீங்க ஃப்ரீயா இருந்தா கூட என் காலை அட்டன் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்க என்ன கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நீங்க அட்டன் பண்ற வரைக்கும் கால் பண்ணுவோன்னு பண்ணேன். என்ன திட்டுறதுக்காகவாது கால் அட்டன் பண்ணுவீங்கன்னா, அப்படியாவது உங்க குரலை கேட்க முடியும் தான் நான் விடாம கால் பண்ணேன்.
ஐயோ, ஏன் யமுனா இப்படி என்ன டார்ச்சர் பண்ற?
என்னால முடியல நிவின். நான் உங்களை தொல்லை பண்றேன்னு எனக்கே தெரியுது. இருந்தாலும் என்னால உங்க கூட பேசாம இருக்க முடியலையே. என்ன என்ன பண்ண சொல்றீங்க? நிவின், கடைசி வரைக்கும் நான் உங்க மேல வச்சிருக்கிற லவ் நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா?
என்ன யமுனா இது? நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனா என்னோட சிச்சுவேஷனை நீ யோசிக்கணும்ல.
இல்ல நிவின், நீங்க காவேரி அக்காவை மனசுல வச்சுட்டு இப்படிலாம் பேசுறது ரொம்ப தப்பு. தயவு செஞ்சு அவளை மறந்துருங்க. Please please Nivin.
ஏய் யமுனா, நான் உனக்கு கடைசியா சொல்றேன், நான் இப்படியே சிங்கிளா இருந்தாலும் இருப்பேனே தவிர உன்னால என்னால எந்த சூழ்நிலையிலையும் லவ்வரால யோசிக்கவே முடியாது யமுனா. என்ன மறந்துட்டு நீ தயவு செஞ்சு படிக்கிறதுல கவனத்தை வை.
Nivin,
sorry Yamuna,
Nivin,
இதுக்கு மேல எனக்கு கால் பண்ணாத. நீ இனிமே பண்ணாலும் நான் அட்டன் பண்ண மாட்டேன். நான் வைக்கிறேன்.
Nivin, Nivin.